அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது நிறைய வேலைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை பண்ணிடுங்க சந்தோஷ், அதை பண்ணிடுங்க சந்தோஷ் அப்படின்னு சொல்லி. பட் வந்து சில விஷயங்கள் நம்ம வந்து அவர் எதிர்பார்த்த மாதிரி நம்ம கொடுக்க முடியாம கூட இருக்கலாம். அப்படியான சுச்சுவேஷன் அமைஞ்சுதா?
நிறைய அப்படிதான்.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டு, அவரோட நாலேஜ் பயங்கர வாஸ்ட்.
ஓகே.
அவரை வந்து நம்ம வந்து ஏமாற்றவே முடியாது.
ஆ.
சார் இது இப்படி பண்ணேன் சார், ஆனால் இது வரலன்னா சொல்லவே முடியாது.
ஓகே.
அவருக்கு எல்லாமே தெரியும்.
ம்.
ஸோ நான்லாம் இப்போ வரைக்கும் ஸ்டூடெண்ட் தான் அவர்கிட்ட. நான் ஒத்துப்பேன் அதெல்லாம், எனக்கு எந்த இதுவுமே இல்லை. ஏன் பண்ணலன்னு சொல்லி கொடுத்துருவாரு. கரெக்டாக முடிக்கணும் வேலை.
ம்.
அதில் நான் லேர்ன் பண்ணிப்பேன். அவர் உட்காந்து வாசிச்சு கரெக்ட் பண்ணும்போது, ஓ ஓகே இது இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு.
ஓகே.
ப்ளஸ் நாங்கள் எல்லாமே அடிஷ்னலாக தான் பண்ணுவோம்.
ஓகே.
நிறைய பேர் வந்து நான் தான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு அவங்கவுங்க சொல்லிப்பாங்க, நான் தான் அந்த பாட்டு பண்ணேன். பட் அது கிடையாது ரியாலிட்டி. அதை நான் அன்றைக்கி சொல்லியே ஆகணும். ஒரு 100% இருக்குன்னா அவர் ஒரு 80% முடிச்சிருவார் அவரே.
ம்.
முடிச்சு இந்த மீதி 20% தான் அசிஸ்டன்ஸ் கிட்ட வரும். அது என்னென்னா அந்த மாதிரி ஃபைல் நேம் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அதை ஒரு ப்ரீமிக்ஸ் பண்ணி வைக்கிறது, சின்ன சின்ன விஷயங்களை ஆட் பண்ணுறது.
ஓகே. ஆ. ம். ம்.
திருப்பி அவர் அந்த 80% ஆகும்போது 90% to 100 அவர் தான் வந்து உட்காருவார்.
உட்காருவாங்க. ஓகே.
அப்படிதான் நடக்கும். ஸோ அதுவே ஆனால் பெரிய வேலையாக இருக்கும் எங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா எல்லாமே பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸு, பெரிய பெரிய பாட்டுங்கள்லாம் ஈஸியாலாம் இருக்காது.
ஓகே. ஓகே.
ஒரு ராகத்தில் இருக்கும், ஒரு டைம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், சிக்னேச்சர்ஸு, அதெல்லாம் கரெக்டாக புரிஞ்சு பண்ணணும்.
ஓகே. அப்படி அவர பெருமைப்படுத்துற விதமா.